வணக்கம். இந்தியாவினுடைய இராணுவ மங்கை வீர பெண்மணி சோஃபியா குரேஷி ஆர்எஸ்எஸ் சங்கபரிவார கும்பலை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வீடியோ இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. சோஃபியா குரேஷி என்று சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய இராணுவ மங்கை சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? நான் முஸ்லீம், ஆம் நான் முஸ்லீம், ஆனால் பயங்கரவாதி கிடையாது. பயங்கரவாதத்திற்கு மதம் கிடையாது. எந்த பயங்கரவாதியாக இருந்தாலும் மதம் பார்க்காமல் அவர்களை ஒழித்து கட்டுவதுதான் என்னுடைய வேலை என்று அவர் சொல்லியிருக்கிறார். எதற்காக சோஃபியா குரேஷி இன்னைக்கு அப்படி பேசியிருக்கக்கூடிய வீடியோ மிகப்பெரிய அளவில் வைரலாகுது? சோஃபியா குரேஷி என்று சொல்லக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் பதட்டத்தின் போது மிக முக்கியமான வேலைகளை செய்த, அதாவது போர் குறித்த செய்திகளை இந்திய மக்களுக்கு அறிவித்துக் கொண்டிருந்த அந்த வீரமங்கை அவர்களை ஆர்எஸ்எஸ் பாஜகவை சார்ந்த ஒரு நபர் என்ன சொல்றான்? பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய சகோதரி, பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய சகோதரியை வைத்தே மோடி அவர்களை பழிவாங்கி விட்டார் என்று சொன்னான். அதற்கான பதிலடிதான் வைரலாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த வீடியோ. இப்ப என்ன நடந்திருக்கு தெரியுமா? ஆர்எஸ்எஸ் பாஜகவை சார்ந்த நபர் இன்றைய தினம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறார். சுதந்திர போராட்ட காலகட்டத்திலிருந்தே மன்னிப்பு கேட்பது, ஷூ நக்குவது என்பது ஆர்எஸ்எஸ் காரர்களுடைய இரத்தத்தில் ஊறிப்போன விஷயம். பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவது மன்னிப்பு கேட்பது, தேச விரோத செயல்களில் ஈடுபடுவது மன்னிப்பு கேட்பது, இதுதான் ஆர்எஸ்எஸ். இறுதியில் அந்த ஆர்எஸ்எஸ் காரர் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறார், கதறி இருக்கிறார், என்னை மன்னித்து விடுங்கள் என்று. ஒட்டுமொத்த இந்திய சமூகமும் இவனுக்கு எதிராக இன்றைக்கு களத்தில் நிற்கிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். இந்த நேரத்தில் மும்பை உயர் நீதிமன்றம் தன்னிச்சையாக இவன் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இவனை தேச துரோக வழக்கில் இவனை தூக்கி உள்ள போடணும் அப்படிங்கிறதான் இந்திய மக்களுடைய வேண்டுகோள். எஃப்ஐஆர் அவன் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவனை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்கம் செய்வதற்கான எல்லா ஏற்பாடுகளும் நடந்து வருகிறது. எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். இப்போ நான் என்ன கேட்குறேன், கடந்த சில தினங்களாக இந்தியா போ பாகிஸ்தான் போர் நிறுத்தம், ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடந்து முடிந்ததற்கு பிறகு இந்தியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? குறிப்பாக நீங்கள் உங்களுக்கு தெரியும், விக்ரம் மிஸ்ரி ஒரு அரசாங்கத்திலிருந்து சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு அரசு ஊழியர். மோடி சொல்வதை, அமித்ஷா சொல்வதை, இந்தியாவுடைய ஒன்றிய அரசு சொல்வதை மக்களிடம் தெரியப்படுத்தக்கூடிய ஒரு நபர். அவர் போர் நிறுத்தத்தை பற்றியும் இங்க ஒரு பதட்டம் நடக்கும்போது நடக்கக்கூடிய செய்திகளையும் சொன்னார். அப்படிங்கிறதுக்காக ஆர் எஸ் எஸ் சங்கபரிவார கும்பல் விக்ரம் மிஸ்ரியின் மீது எவ்வளவு பெரிய தாக்குதலை தொடுத்தது. அவர் இந்திய நாட்டை விட்டே போகணுங்கிற நிலைமைக்கு இருக்கிறார் அப்படிங்கிற தகவல் எல்லாம் வருது. தன்னுடைய சோசியல் அக்கௌண்ட்டை அவர் முழுக்க க்ளோஸ் பண்ணிட்டாரு. தன்னுடைய பிள்ளைக்கு பிரச்சனை வந்துருன்னு பயப்படுறாரு. ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்களுடைய வெறியாட்டம் அந்த அளவுக்கு இருக்கு. விட்டு வைத்தார்களா? அடுத்ததாக சோஃபியா குரேஷி. சோஃபியா குரேஷி பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடைய சகோதரி என்று சொல்கிறார். இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு. நான் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பலுக்கு நான் ஒரு சில விஷயங்களை சொல்ல போறேன். ஒன்று உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், முட்டா பயல்களை. என்ன தெரியுமாடா, இந்தியா கிட்டையும் அணு ஆயுதங்கள் இருக்கு, பாகிஸ்தான் கிட்டையும் அணு ஆயுதங்கள் இருக்கு இல்லையா?
ரெண்டு பேருக்கிட்டையுமே அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் அணு ஆயுதங்களை யாராவது ஒருவர் பயன்படுத்தினால் என்ன நடக்கும்டா? ஆர்எஸ்எஸ்காரன் மட்டும் செத்து போகாமல் இருப்பானா? இல்லை ஆர்எஸ்எஸ்காரன் மட்டும் தப்பி பொழைச்சிருவானா? ஒன்றை புரிஞ்சுங்க, ஆர்எஸ்எஸ்காரங்கிட்ட சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகள் குவித்து வைத்திருக்கக்கூடிய ஆயுதங்கள் அப்படிங்கிறது இந்த பூமி என்று சொல்லக்கூடிய இடத்தை ஐந்து முறை சுட்டு எரித்து சாம்பலாக்கக்கூடிய அளவிற்கான ஆயுதங்களை கையில் வைத்திருக்கிறார்கள். நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த அளவிற்கு கொடுமையான ஆயுதங்களை எல்லோரும் வாங்கி பதுக்கி வைத்திருக்கிறார்கள். யாராவது ஒருத்தன், ஒரு கிறுக்கு பிடிச்சவன், ஒரு மெண்டல் எவனாவது பயன்படுத்தினா உலகத்துல ஒரு ஆள் மிஞ்சுவானா? ஒரு மனிதன் மிஞ்சுவானா? மிஞ்ச மாட்டான். அப்ப எதற்கு இந்த போர் வெறி? எதற்கு இந்த மத வெறி? ஆர்எஸ்எஸ் காரன்டா இந்திய சமூகம் கேட்குது. நீங்க பதில் சொல்லணும்டா, நீங்க பதில் சொல்லணும். ரெண்டு முக்கியமான மனிதர்கள், அவர்களின் மீது இந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெறி கொண்ட அரசியலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? இது இதுக்கு எதிராக எதிர் நடவடிக்கைகள் கூட எடுக்கலை. கொஞ்சம் பாருங்க. இப்போ விக்ரம் மிஸ்ராவுக்கு எதிராக இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்ட ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல்களின் மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்ததாக உண்டா? இல்லை. இந்த விஜய் ஷா மீது இந்தியா கொந்தளித்தது. கொந்தளித்ததற்கு பிறகுதான் வேற வழி இல்லாமல் எஃப்ஐஆர் பதிவு சொல்றாங்க அந்த மாநிலத்தினுடைய காவல்துறை. மும்பை ஹைகோர்ட் வந்து தன்னிச்சையாக வழக்கு எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஏதாவது ஒரு நடவடிக்கை நடக்கு. இல்லைன்னா அவன் சேஃப், அவன் சுத்திட்டு இருப்பான், அவன் இன்னும் பேசிக்கிட்டே இருப்பான். எவ்வளோ பெரிய அயோக்கியனாக இருப்பான் என்பதை பாருங்கள். அடுத்ததாக நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்கிறார். என்ன சொல்றாருன்னா, மூன்றாவது உலகப் போரில் என்ன மாதிரியான ஆயுதங்கள் எல்லாம் பயன்படுத்த போகிறாங்க, அது எப்படி வருது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் நான்காவது உலகப் போர் என்று ஒன்று நடந்தால் அன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதர்களுடைய கைகளில் கல்லும் அம்பும் அதே மாதிரி புல்லும் பூண்டும் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்க வாய்ப்பு, மற்றபடி எதுவும் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முற்றிலுமாக அழிந்து பழைய நிலைக்கு மனிதன் சென்று விடுவான் என்று ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் பல வருடங்களுக்கு முன்பே இந்த பூமியை பார்த்து, இந்த பூமியில் இருக்கக்கூடிய நாடுகளின் அதிபர்களை பார்த்து, அதிகார வர்க்கத்தை பார்த்து அவர் எச்சரிக்கை செய்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் தான் உலகத்தில் முதன் முதலாக அணு ஆயுதம் பரிசு பரிசோதித்து பார்க்கப்பட்டது இல்லையா? ஹிரோஷிமா, நாகசாகி என்ன நடந்தது? இன்றைக்கு கூட அந்த இடத்துல ஒரு புல் பூண்டு கூட முளைக்கலை. சரியா? அந்த அளவிற்கு சிக்கலை சந்தித்து கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு மிக கொடூரமான ஆயுதம் என்கிறது அணு ஆயுதம். உலகத்திலே நமக்கு எல்லாருக்கும் தெரியுங்க, மிக லாபகரமான பிஸ்னஸ் அப்படிங்கிறது என்னது? அணு ஆயுத வியாபாரம் தான். அதை உலகத்திலே அதிகமாக செஞ்சுட்டு இருக்கிறது யாரு? அமெரிக்கா. அமெரிக்கா அதை வைத்து மட்டும் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இந்திய நாடு அப்படிங்கிறது என்னது? விவசாய நாடு, விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய நாடு இல்லையா? இப்போ லாட்டின் அமெரிக்க லத்தீன் அமெரிக்க நாடுகள் இருக்குது, அவங்க எண்ணெய் வளத்தை நம்பி இருக்கக்கூடிய நாடு இல்லையா? இப்போ ஈரான் மாதிரியான நாடுகள் இருக்குது, அவங்க இயற்கை வாயுவை நம்பி இருக்கக்கூடிய நாடு. ஆனால் அமெரிக்கா என்று சொல்லக்கூடிய நாடு முழுக்க முழுக்க ஆயுதங்களை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய நாடு, ஆயுத வியாபாரத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய நாடு. அவனுக்கு எப்போவுமே யுத்தம் என்பது எங்காவது ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்கும். அவனுடைய யுத்தங்களை, அவனுடைய யுத்த ஆயுதங்களை வாங்கி கொண்டே இருக்க வேண்டும். அதனால தான் இப்போ சவுதியில் போய் என்ன பண்ணியிருக்கிறான், இவ்வளவு ஆயுதங்களை வாங்கி எங்கிட்டன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வியாபார ஒப்பந்தம் நடத்திட்டு வந்திருக்கிறான். இதான் நடக்குது. அப்போ போர் இல்லாத ஒரு உலகம் வேண்டும் இல்லையா? மாமேதை லெனின் சொல்லுவார், முதல் உலகப் போர் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் போரே தேவையில்லை, ஆயுதங்களை பதுக்கி வைத்திருக்கக்கூடிய நாடுகளிடெல்லாம் அவர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றாரு, இதெல்லாம் தேவையில்லை, ஆயுதங்கள் இல்லாத ஒரு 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 இடத்தை நம்ம உருவாக்கி ஆகணும், சமாதானம் முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு உலகத்தை நாம் உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். சமாதானம் உள்ள ஒரு உலகம் உருவானி பாகிஸ்தானும் இந்தியா இடையில சமாதானம் வந்துருச்சு. எவ்வளவு நல்ல விஷயம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அமைதி திரும்புகிறது, எவ்வளவு நல்ல விஷயம். இப்போ போர் நிறுத்தம் அப்படின்னு சொல்லும்போதே நமக்கெல்லாம் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் என்ன செய்கிறார்கள்? வெறி கொண்டு ஆடுகிறார்கள் இல்லையா? அது மட்டுமா, அதன் பிறகும் வெறி கொண்டு பல்வேறு விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்கள் மௌனம் காக்கிறார்கள். இதுதான் மிகப்பெரிய சோகம் என்பது. மீண்டும் சொல்கிறேன், இவர்கள் மன்னிப்பு கேட்பது என்பது இவர்களுடைய இரத்தத்தில் ஊறிப்போன விஷயம். ஆனால் மன்னிப்போடு விட்டுவிடக்கூடாது. மதிப்புக்குரிய மும்பை உயர்நீதிமன்றம் இவன் மீது வழக்கு பதிவு செய்திருப்பது வரவேற்கத்தக்கது. இவனை தேச துரோக வழக்கில் ஆயுள் முழுவதும் சிறையில் இருப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்று இந்திய மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.